வணக்கம் மக்களே. இப்ப இருக்கிற காலகட்டத்துல மக்கள் எல்லோருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்கணும். பணப்பிரச்சனையாகட்டும், மனப்பிரச்சனையாகட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இது மட்டும் இல்லாத தோஷங்கள் அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் மக்கள் வாழ்க்கையில இருந்துகிட்டே தாங்க இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு நாம எத்தனையோ கோயில்களுக்கு போறோம், எத்தனையோ பரிகாரங்களை பண்றோம். ஆனா இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தீர்வு, ஒரே ஒரு வழிபாடு இருக்குதுன்னா உங்களால நம்ப முடியுமாங்க? கண்டிப்பா இருக்குதுங்க. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச பரிகாரங்கள், வழிபாடுகள் ஏகப்பட்டது எத்தனை தான் இருந்தாலுமே இந்த ஒரு வழிபாடு தாங்க எல்லா வழிபாட்டிலுமே மிகச்சிறந்த வழிபாடு. அது என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா komatha பூஜை தாங்க. இந்த komatha பூஜை அப்படின்றது பசுக்களுக்கு செய்யப்படுகிற ஒரு பூஜை வழிபாடு தாங்க. இந்த பூஜைகள் தினமும் செய்யறது அவ்வளோ விசேஷம். இதுல மிகவும் முக்கியமாக மகாளயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆடி, purattasi, தை மாசம் வருகின்ற அமாவாசையில செய்யறது அவ்வளோ மிகவும் விசேஷமானதுங்க. பசுமடங்கள் இருக்கிற எல்லா சிவாலயங்களிலும் அதிகாலையில இந்த நடை திறந்த உடனே முதல் பூஜையா இந்த komatha பூஜை அப்படின்றது நடைபெற்று தாங்க இருக்குது. இந்த komatha பூஜை ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பசுவினுடைய அனைத்து உடல் உறுப்புகளிலும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால இந்த கோபூஜை பண்றது மூலமா நம்ம முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வணங்கின புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இதனால நமது தோஷங்கள் அனைத்து பாவங்களும் நிவர்த்தி ஆகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த பூஜை எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல பசுமடத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட பசுக்களை கொடிமரத்துக்கு முன்னாடி நிக்க வச்சு அதுக்கு பூ பொட்டு எல்லாமே வச்சு அலங்காரம் செய்யறாங்க. அலங்காரம் முடிஞ்சவனே அட்சதைகள் தூவி, மலர்கள் தூவி, மந்திரங்கள் ஓதி தீபாராதனை காமிக்கிறாங்க.
ஹரஹர நம பார்வதி.
மகாதேவா
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்தருளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு.
ஹரோஹரா
இது முடிஞ்சவனே மக்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா கோமாதாக்கு சாப்பிட்றதுக்கு பச்சரிசி, வாழைப்பழம், கீரை வகைகள் அப்படின்ட்டு நிறைய உணவுப் பொருட்களை கொடுக்குறாங்க.
ஹரஹர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்ட வாழ்க.
இது முடிஞ்சவனே சிவனடியார்கள் திருவாசகம் முற்றோத கோயிலை சுத்தி கோமாதாக்கு பின்னாடி ஊர்வலமா வராங்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கரிக்கால் கட்டி புறம்தோல் போர்த்தெங்கும் பொழுதறுத்து மூடி மலஞ்சோறு கொள்வது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் என் ஆருயிராய் நின்றானே.
இப்படி வர்றது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகாலையில முப்பத்து முக்கோடி தேவர்களும் பரம்பொருளான எம்பிரான் சிவபெருமான சுத்தி வணங்கி வரதா ஒரு ஐதீகம்.
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே தும்மிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த உணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வா மாற்றமாம் வையகத்தே வெவ்வேறே வந்தறிவா தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் என் மையா அரணே ஓ என்றென்று போயின் போர் சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளா சிவனடி கீழ் கல்லோரும் ஏற்ற பணிந்து பதையே அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே.
அந்த சமயத்துல நம்மளும் அந்த கோமாதாக்கு பின்னாடி கோயிலை சுத்தி வந்தோம் அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது மட்டுமில்லாத அந்த சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. எனவே மக்கள் அனைவரும் உங்களுக்கு எப்பப்ப சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்ப உங்களுக்கு அருகாமையில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று அங்க நடைபெறுகின்ற இந்த கோமாதா வழிபாட்டுல கட்டாயம் கலந்துக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.